ஹலோ ஹாய் வியூவர்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நாங்கள் ஆங்கில் அடிக்கிறோம். ஓட்டு வீட்டுக்கு ஆங்கில் அடிக்கிறோம். இந்த ஆங்கில் பார்த்திங்கன்னா மழையில் நனைஞ்சிருக்குது. மழை தண்ணியெல்லாம் பாருங்கள் எப்படி பட்டிருக்குதுன்னு. இது கம்ப்ளீட்டாக பனியன் வேஸ்ட் போட்டு தொடச்சிட்டு அடுத்து கோல்டன் ப்ரவுன் அடிக்க போகிறோம். இதில் மழை நீரெல்லாம் எப்படி நிற்கிது பாருங்கள். மழை தண்ணியெல்லாம் சொட்டு சொட்டாக நிற்கிது. இதெல்லாம் பனியன் வேஸ்ட் போட்டு தொடச்சிட்டு அடிக்க போகிறோம். இப்போ இங்கே இருந்த கொஞ்சம் ஆங்கிலெல்லாம் எடுத்து இந்த சைடு போட்டிருக்கோம் தொடச்சி. மீண்டும் என்ன ஆகுது, மழைத்துளி வருது. மழைத்துளி வந்து லைட்டாக விழுந்துக்கிட்டு இருக்குது. வெயில் வரக்கூடிய சூழ்நிலை தெரியல. இருந்தாலும் இது அர்ஜென்ட்டு அடிக்கணுங்கிறாங்க. இந்த அர்ஜென்ட்டுக்கு நாங்கள் எப்படி அடிக்கிறோம்னு பாருங்கள். இதை தொடச்சிட்டோம். இருந்தாலும் வந்து அந்த அங்கங்கே வருங்க கொஞ்சம் கொஞ்சமாக விழுந்துருக்குது. மீண்டும் அதை தொடச்சிட்டு அது மேலே அடிச்சுட்டு ரோலர் போட்டு உருட்ட போகிறோம். இதில் ரோலர் போட்டு உருட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நாங்கள் இப்படி உருட்ட போகிறோம் பாருங்கள். இதை அடிச்சுட்டு எவ்வளோ நீட்டாக அடிச்சுட்டு எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு காட்டுறோம். கம்பெனி பாருங்கள், நிப்பான் கம்பெனி. பெயிண்ட் கலர் வந்து கோல்டன் ப்ரவுன் அதுங்க, கோல்டன் ப்ரவுன். என்னுடைய எம்ஆர்பி ரேட்டுக்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ போட்டிருக்குது, 1622 போட்டிருக்குது. பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி ஊற்றி அடிக்க போகிறோம். கம்பெனி வந்து நல்லா நிப்பான் கம்பெனி. கலர் பாருங்கள் அது எப்படி இருக்குதுன்னு. பார்த்தீங்கன்னா நல்லா அடியிலேருந்து நல்லா கலக்கிடணும். அப்போ தான் ஏதாவது கொஞ்சம் கூட பேஸ்ட் மாதிரி இருந்தாலும் அதுவும் கலங்கி வரும். அப்போ தான் நீட்டாக கலர்னுடைய ஷேடு இருக்கும். மேலால் லேசாக கலக்கிட்டு ஊற்றி அடிச்சுட்டு மறுபடி லாஸ்ட்டாக இருக்கிறத மறுபடி கலக்கி அடித்தோம்னா அது தனி ஷேடாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்களுமே உங்கள் வீட்டுக்கு பெயிண்ட் அடித்தா இது போல் நீட்டாக கலக்கி கரெக்டான அளவு தின்னர் எவ்வளோ லிக்விட் பண்ணணும், லூஸ் பண்ணணுமோ அந்தளவுக்கு லூஸ் பண்ணி அடிக்கணும். ரொம்ப லூஸ் பண்ணிட்டிங்கன்னா தண்ணி மாதிரி இருக்கும். திக்காக இருந்தாலும் பார்க்க ரொம்ப அடிக்கிறதுக்கு வந்து கை வலிக்கும், இழுக்க முடியாது. ப்ரஷ்ஷு பெயிண்டில் நினச்சி இழுக்க முடியாது. ஸோ அதனால் உங்களுக்கு அடிக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குமோ அந்தளவுக்கு வந்து லூஸ் பண்ணி அடிங்க. அப்போ தான் நீட்டாக கவர் ஆகும். ரெண்டு ஓட்டு நல்லா ஜம்முன்னு அடிக்கலாம். கலர் ஷேடு வரும்.
சிஆர் ப்ரஷ் 2.5 இன்ச்சு சிஆர். இப்படியே பாருங்க, மழை துளி விழுந்துட்டு இருந்துச்சு. இப்போல்லாம் வெயில் அடிக்குது. ஒரே கோட்டு அதெல்லாம் அடிக்கிறோம். ப்ரஷ்ஷில் ஒரு கோட் அடித்து ரோலர் போட்டு விட்டு வர்றோம். பாருங்க, இப்படி ஒரு கோட் அடிச்சுட்டு பாருங்க, இப்படி ஒரு கோட் அடிக்கிறோம். அடிச்சுட்டு அப்போவே ரோலர், அப்போவே வந்து ரோலர் போடுறோம் பாருங்கள். இப்படி அடிச்சுட்டு வர்றோம். ஃபினிஷிங் பாருங்கள், அதெல்லாம் ஏகப்பட்ட அடிச்சிருக்கோம். இன்னும் இதெல்லாம் அடிக்கணும். இன்னொரு சைடு வந்து திருப்பி போட்டு அடிச்சிட்ருக்குறோம்.